வணக்கம் ஜோதிட நண்பர்களே இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போகிறார் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் வரை அதாவது அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீனராசியில பயிற்சிக்க போகிறார் பொதுவாகவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா கிரகங்கள்ல மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக கருடப்படுகிறார் அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா சனி பகவான் பாத்தீங்கன்னா செய்த கருமாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் கருதப்படுகிறார் அதே போல சனி பகவான் பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி பார்க்கிற இடங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரின் கருமாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது அவர் இருக்கிற வீட்டில இருந்து மூணாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார் இந்த சனி பயிற்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்கும்ங்கறத பற்றியும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுங்கறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம் பொதுவாகவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா தனது சொந்த வீடான கும்பராசில இருந்து விலகி குருவுடைய வீடான மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார் இதனால பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவை நம்ம பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மீனம் மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு பயிற்சியாக போகிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது மூன்றாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டு மேல சனி பகவானின் பார்வை விழப்போகுது பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி நடக்கிற காரணத்தினால அதிக பொறுமை உங்களுக்கு கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லலாம் வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை முக்கியமான முடிவு எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்க தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் புதிய திட்டங்களை பார்த்தீங்கன்னா தள்ளி போடுவது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் நீங்க எந்த அளவுக்கு நேர்மையாக நடந்து கொள்றீங்களோ அதுக்கேற்ற நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் உங்களுடைய கடுமையான உழைப்புக்கேற்ற அங்கீகாரங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே மீன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம் நண்பர்களின் வட்டம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு இருந்தாலும் நண்பர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கறதை நீங்க தவிர்த்து கொள்வதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சரி மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொறுமையுடன் செயல்படும் பொதுதே அதுல வெற்றியை நீங்க காண முடியும் திடீர் சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு அடுத்த ஒரு 2.5 ஆண்டுகள் நிச்சயமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் எந்த ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதாக இருந்தாலும் பெற்றோர்கள் கட்டேயும் அனுபவம் உள்ள நபர்கள் கட்டையும் நீங்க கலந்து ஆலோசனை பண்ண பிறகு முடிவெடுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் குடும்ப நபர்கள் கட்ட பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்க கூடும் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதெல்லாம் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே நீங்க ஆரம்பிக்கலாம் சொல்லலாம் இருந்தாலும் கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் பண வரவு நிச்சயமாகவே உங்களுக்கு அதிகரிக்க கூடும் சொல்லலாம் சின்ன சின்ன சுப செலவுகள் உங்களுக்கு நிச்சயமாகவே உண்டாக கூடும் பொதுவா மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தொழில இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் முக்கியமான முதலீடுகள் செய்யற காலகட்டமாக இது அமையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் எந்த ஒரு செலவுகள் நீங்க செய்யற மாதிரி இருந்தாலும் சரி அதுல திட்டமிடுதல்ங்கிறது அதிகமாகவே உங்களுக்கு தேவைப்படும் சொல்லலாம் பழைய வந்து மீண்டு எழுதக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு எதிர்பாராத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உருவாக கூடும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா விரும்பிய இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே மீனராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம் அதே போல தற்காலிக வேலை அமைப்புங்கிறது நிறைய மீனராசிக்காரங்களுக்கு இனி அமையக்கூடும் உழைப்பு கேட்ட அங்கீகாரங்கள் நிச்சயமாகவே மீனராசிக்காரங்களுக்கு இனி கிடைக்க கூடும் சொல்லிடலாம் நிறைய மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை பழு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு உயர் அதிகாரிகள் கிட்ட பாத்தீங்கன்னா நிச்சயமாகவே மீனராசிக்காரங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டு வர்ற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நிச்சயமாகவே நீங்க காண முடியும் புதிய முயற்சிகளை வேலை சார்ந்த விஷயங்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் நிறைய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள்லாம் மீனராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உருவாக கூடும் சொல்லலாம் உடன் வேலை செய்யறவங்க கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாகவே கிடைச்சுக்கிட்டு வரும் பொதுவாகவே மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி நடுநிலையை நீங்க கடைபிடிக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் திருமணம் போன்ற சுபகாரியங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே மீன ராசிக்காரங்களுக்கு உருவாகும் சொல்லலாம் நிறைய மீன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட திருமணம் நடக்கக்கூடும் இருந்தாலும் உங்களோட கடுமையான முயற்சி தேவைப்படும் சொல்லலாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டு இருக்கும் நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு குடும்ப உறவுகள் கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு இருந்தாலும் உங்களுக்கு விட்டு கொடுத்து போயிட்டு வர அளவுக்கு நன்மைகள் கொடுத்துக்கிட்டு வரும் வாழ்க்கை துணை கிட்ட பாத்தீங்கன்னா அதிகமாக விட்டு கொடுக்கறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் சொல்லலாம் எந்த ஒரு விஷயத்துல முடிவு எடுக்கிறதாக இருந்தாலும் சரி மன அமைதியுடன் நீங்க முடிவு எடுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பாத்தீங்கன்னா நிச்சயமாக மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா யார்கிட்டயும் கடன் வாங்குறதோ நீங்க கடன் கொடுக்கறதோ நிச்சயமாகவே இருக்கக்கூடாது அப்படி நீங்க கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு மன அழுத்தங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு வருமானத்தை நீங்க சேர்த்தி வச்சீங்கன்னா வருங்கால உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் சில மீன பாத்தீங்கன்னா வருமானம் குறையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதை நீங்க தவிர்த்து கொள்ளணும் சொல்லிடலாம் சிக்கனத்தை நீங்க கடைபிடிக்கிறதும் உங்களுக்கு ஒரு வகையில வெற்றியை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு வரும் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சவால்கள் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லிடலாம் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு தினசரி பாத்தீங்கன்னா உடல் பயிற்சி போன்ற விஷயங்களை ஈடுபடுறதும் தியானம் யோகா போன்ற விஷயங்களும் நீங்க ஈடுபடுறதும் உங்களுக்கு மன அமைதியை கொடுத்துக்கிட்டு வரும் உணவு சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் மன அழுத்தங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உணவு சார்ந்த விஷயங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் பெற்றோர்களின் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் வெளிநாட்டு சிகிச்சைகள்னால உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் வயதில் மூத்தவங்கள்லாம் பாத்தீங்கன்னா மருத்துவர்கிட்ட ஆலோசனை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் சில மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிறிய தவறுகள் கூட பெரிய பிரச்சனைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு உங்களோட முன்னோர்களையும் குல தெய்வங்களையும் வணங்கிட்டு வரும்போது அதுக்கேற்ற நன்மைகளை நிச்சயமாகவே மீனராசிக்காரங்க பார்க்க முடியும் எந்த அளவுக்கு தான தர்ம காரியங்களை நீங்க ஈடுபட்டு வரீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளையும் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே மீன ராசிக்காரங்க பார்க்க முடியும் சொல்லலாம் பிள்ளைகளின் நலனுக்காக எதிர்கால திட்டங்களை அதிகமாகவே இந்த காலகட்டம் நீங்க செஞ்சுக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லலாம் பிள்ளைகளின் நலனுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் மீன ராசிக்காரங்களுக்கு உருவாக கூடும் சில மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உருவாக கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு வீண் விரயங்களை தவிர்த்துக்கிறதுக்காக சொத்துக்கள் நீங்க நிச்சயமாகவே வாங்கி போடுவீங்கன்னு சொல்லிடலாம் பழைய சொத்துக்கள் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் சில மீன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உருவாக கூடும் மாணவர்கள் பாத்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள் அதிக கவனம் செலுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம் பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் வழிகாட்டின்படி நீங்க நிச்சயமாகவே நடந்து கொள்ளணும் அதே போல புதிய முயற்சிகளை நீங்க ஈடுபடும்போது போது அதுக்கேற்ற வெற்றிகளை நிச்சயமாகவே நீங்க காண முடியும் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிறப்பான கவனம் செலுத்துறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் விளையாட்டுத் துறையில இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் காண முடியும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கும் மாணவர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிக முயற்சிகள் நீங்க போடும்போது அதுக்கேற்ற வெற்றி வாய்ப்புகளை நீங்க காண முடியும் சொல்லலாம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு உங்களோட விடாமுயற்சிகளை போடுறீங்களோ எந்த அளவுக்கு நீங்க நேர்மையுடன் நடந்து கொள்றீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை நிச்சயமாகவே மீனராசிக்காரங்க மாணவர்கள் பார்க்க முடியும் சொல்லிடலாம் பொதுவாகவே இந்த ஏழரை சனி நடக்கிற காரணத்தினால பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்க அதிக பொறுமையுடன் நடந்து கொள்ளும்போது உங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே நீங்கள் காண முடியும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி எடுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் உறவுகளில் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மோதல்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது நீங்க விட்டு கொடுத்துட்டு கண்டிப்பாகவே சென்று வரணும் வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் இருந்தாலும் சில கால தாமதத்துக்கு பிறகு அந்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் சொல்லலாம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது மீன ராசிக்காரங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு வரும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் இருந்தாலும் அதுக்கேற்ற செலவுகளும் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் நிச்சயமாகவே மீன ராசிக்காரங்களுக்கு உருவாகவும் சொல்லலாம் தொழில் ரீதியாகவும் வேலை சார்ந்த விஷயங்கள புதிய முயற்சிகள சிறப்பான கவனம் செலுத்துறதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சுபகாரியங்கள் உங்க வீட்டுல நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம் நன்றி இப்போ நான் சொன்ன எல்லா பலன்களும் பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் சொல்லலாம் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்